பாண்டிச்சேரி ட்ரிப்பு செம்மையாக இருந்தது. ரெசார்ட்டு சூப்பராக மூணு ஃபேமிலி, நான், என் தங்கச்சி ஃபேமிலி, எங்கள் அக்கா ஃபேமிலி போயிருந்தோம். குட்டீஸ்க்கு வந்து பாண்டிச்சேரி ட்ரிப்பு போனாலும் ஸ்விம்மிங் பூல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால பாண்டிச்சேரி ட்ரிப்போடு சேர்த்து ரெசார்ட்டும் புக் பண்ணிட்டோம். ஸோ அங்கே செல்ஃபி டான்ஸு, ரெசார்ட்டில் ஃபுல்லாக ஸ்விம்மிங் தான். பசங்க செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. அங்கேயுமே வந்து ஹோம் ஃபுட் கிடச்சிது. எப்படின்னா எங்கள் அக்கா எங்களுக்கு சூப்பராக பன்னீர் பிரியாணி ரெடி பண்ணிட்டாங்க. ஆளுக்கு ஒரு ப்ரெட் ஆம்லேட்டு அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஜாலியாக இருந்தது. கிட்ஸ்க்கு வந்து நம்ம இப்போல்லாம் வந்து தனித்தனியாக ஒரு குழந்த அப்படின்னு வச்சிட்ருக்கோம், தனித்தனியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியாக கிடச்சிருக்கிறது உண்மையாகவே அவங்களுக்கு ரொம்ப பிளஸ்டு தான். ஏன்னா வந்து எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து விளையாடி இந்த காலத்தில் இது நடக்குமா அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு ஒரு மாதிரி மெக்கானிக்கல் வேர்ல்டாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரிலாம் ஒரு கிஃப்ட் கிடைச்ச மாதிரி செம்ம என்ஜாய்மெண்ட் பசங்க. அப்படியே பாண்டிச்சேரி வந்து அவுட்ரு எல்லாம் போகாமல் எப்படி வருதுன்னு சொல்லி ஓஷன் பார்க்கு போனோம். அங்கே போயிட்டு பஸ் செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோஸ் எடுக்கிறது.
ஐயோ,
அதுக்கப்புறம் நான், என் அக்கா, என் தங்கச்சி எல்லாம் வந்து பரிசலில் போகலான்னு பிளான் பண்ணோம். அந்த ஓஷன் பார்க்குமே பசங்களுக்கு நிறைய வந்து போட்டிருந்தாங்க. பட் ரெசார்ட் புக் பண்ணதுனால எங்களால் வந்து பாண்டிச்சேரி ட்ரிப்பு கவர் பண்ண முடியல.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்ப
கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே நெக்ஸ்ட் பிளான் பண்ணிங்க அப்படின்னா ரெசார்ட் ஒரு நாள், ட்ரிப் ஒரு நாள் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவ்வளோ பிளேசஸ் இருக்குது, அவ்வளோ பீச் இருக்குது நிறைய. ஸோ நாங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் என்ஜாய் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா ஃபுல்லாக பசங்க ஸ்விம்மிங் பூல் கேட்டுகிட்டே இருந்தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணானுங்க. அதுக்கேற்ற மாதிரி இங்கெல்லாம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண முடியல. இது இல்லாமல் இதெல்லாம் முடிச்சு நாங்கள் பிச்சாவரம் சதுப்புனியில் போட்டிங் போகலான்னு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா டைம் அவுட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டாங்க. பட் போனதுக்கு அங்கே இருக்க நல்லா அந்த சாப்பாடெல்லாம் நல்லா சாப்பிட்டு செமையாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். சூப்பராக இருந்தது. மாமாவும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்னால் செம்ம இன்ட்ரெஸ்ட் ஆகிடுவார். எங்களுக்கு நிறைய பிளேசஸ்க்கு வந்து நிற்க வச்சு ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஐஸ்கிரீம் விளையாட்டெல்லாம் விளையாடணும். இப்போ ரொம்ப ஷார்ட்ஸ் அது ப்ராப்ளமாக இருக்குது. இதெல்லாம் என் பையன், என் தங்கச்சி பையன்லாம் விளையாடினாங்க. செம்ம என்ஜாய் பண்ண. மறுபடியும் ரெசார்ட் வந்து ஸ்விம்மிங் பூலில் இறங்கிட்டாங்க. அதில் பயங்கர என்ஜாய்மெண்ட்டு, ரொம்ப ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரும். மறுபடியும் நைட்டு பாண்டிச்சேரி ட்ரிப்பு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எக்ஸிபிஷன்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அதில் போயிட்டு நாங்கள் சிஸ்டர்ஸ்லாம் வந்து ரட்னம், அப்புறம் மறுபடியும் போட்டிங்கு, பரிசல்ன்ட்டு பயங்கர என்ஜாய்.
ரொம்ப ஆழமா இருக்கு, ரொம்ப பள்ளமா இருக்கு.
Enjoy Pondicherry.
Come to Pondicherry Karikalan magic show.
ஆள் ஆளுக்கு ஃபன் பண்ணிட்டு இருந்தோம்.
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
எங்கே வரைக்கும் ப்ரோ போவீங்க? இதோ இப்படியே இப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுங்க.
அப்புறம் ஈடன் பீச் போயிருந்தோம். செம்மையாக அங்கேயும் நல்லா அந்த ராக் பீச்சு எல்லா பீச்சும் கவர் பண்ணோம். சூப்பராக இருந்தது. அங்கே போய் செல்ஃபிஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறதுன்ட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணோம். பீச்சில் நல்லா விளையாடணும். மறுபடியும் ஒரு போட்டிங் போனோம்.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு ரைடு, இறங்குங்க.
கிட்ஸ் ரைட்லாம் போனாங்க. செம்மையாக இருந்தது. செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க.
மிஸ் என்ன பயமா? ஏ ஆய் காட்டுறா.
ஐயோ.
Ready, one two three. ஏய், சூப்பர் சூப்பர்.
சபா.
அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பலான்னே அப்படியே வேண்ட விருப்பம் எழுந்து வந்தாங்க எல்லோரும். வந்துட்டு அப்படியே ஆன் the வேல இருக்கிறதுல கவர் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். பாய்.